ஓகே சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக எங்களோட ஊர் வாய்ப்பன் செய்து காட்ட போகிறேன். வாய்ப்பனுக்கு தேவையான சாமானை முதல்ல பாருங்க. மா ஒரு கிலோ மா எடுத்துருக்கு. ஒரு கிலோ மாவுக்கு தேவையான அளவு மற்ற சாமான்கள் அரை கிலோ சீனி, இது வந்து நூறு கிராம், இருநூறு கிராம் தேங்காய் பூ, காஞ்ச பவுடர், அடுத்து வந்து ரெண்டு கப் நிறைய பால், மற்றது கொஞ்சம் பேக்கிங் பவுடர். இவ்வளோதான் தேவையான சாமான். இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் மாவை உரைச்சி சட்டியில் போட்டுறோம். அரை கிலோ சீனி, தேங்காய் பூ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா காஞ்சி இருக்கும். அந்த வாய்ப்பன் முருகி வரைக்கும் ஒரு நூறு ரூபாய் இருக்கும் தேங்காய் பூ எல்லாம். ஒரு பேக்கெட் பேக்கிங் பவுடர் போடுறோம் என்னன்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் கிரியை பொங்கும், உடனே சுடலாம். முதல்ல எல்லாத்தையும் வடிவ மாவோட சேர்த்து சீனி, தேங்காய் பூ, பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இந்த இந்த சைஸில் ஒரு ரெண்டு ரெண்டரை கப் பால், அதே மாதிரி சுடுதண்ணி அதே மாதிரி ரெண்டு கப்பை விட்டு இந்த மாவில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்பனுக்கு வந்து பதம் முக்கியம். அவதானமாக குழைக்கணும். பதம் குழைக்கணும்னா எல்லாமே குழைச்சி போயிடும். இப்போ பதத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆக கட்டியாயும் இல்லை, ஆக தண்ணியாயும் இல்லை. அதுக்கு வடிவாக வலிச்சு போட்டு திரும்ப ஒருக்கா கையாலையும் நல்ல வடிவாக இருக்கா பிசைஞ்சு குழைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இல்லாச்சு எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணணும். குழைக்க கையை வடிவாக கழுவணும்.
பதத்தை பாருங்க, பதம்தான் முக்கியம். ஓகே, ரொட்டிக்கு குழைக்க கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். வாய்ப்பனை குழைச்சிருக்கிற வழியாக கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்குது. ரைட், இப்போ நல்லா குழைச்சாச்சுது. தேங்காய் பூ சீனி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்துட்டுது. கொஞ்சம் நேரம் அப்படியே வைங்க. இப்போ மாவெல்லாம் பதமாக குழைச்சி வச்சிருக்குது. அடுத்த கட்டமாக வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், அடுப்பை மூட்டுவோமா? அடுப்பை மூட்டாச்சு, சட்டியை வச்சாச்சு. கொஞ்சம் போட்டு பார்ப்போம். வாய்ப்பன் பார்த்தீங்கன்னா அப்படியே எண்ணெயோட இறங்கி அப்படியே கொதிச்சு பொங்கி வருது. பொங்கி வரைக்கும் நாங்கள் இந்த ஒன்றா ஒன்று முட்டி இருக்கிறதா அப்படியே தட்டி விட்டால் சரி. சைஸை வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடலாம். பெருசாக போடுறதா பெருசாக போடலாம், சின்னதாக போடுறதா சின்னதாக போடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா பதமாக வந்துடுது. போடைக்கு ஒரு பேப்பரை விரித்து போட்டு அதுக்கு மேலே போட்டிங்கன்னு சொன்னால் இந்த எண்ணெயை வந்து அது கொத்தி இழுத்துடும். ஒரு சட்டியில் நீங்கள் டிஷ்யூவை போட்டுட்டு அதுக்கு மேலே போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுதான் மேட்டர். பார்த்தீங்கன்னா vaippan ரெடி. பார்த்தீங்கன்னா vaippan நல்லா ஒரு முறப்பாக உள்ளுக்க பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வந்துருக்குது. சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. மீண்டும் இன்னொரு நாளைக்கு இன்னொரு சாப்பாடோட உங்களை சந்திப்போம்.